இல்லைன்னா அவங்க அப்பா வேற ஒரு ஏதோ ஒரு நடிகையோட ஒரு பாப் டான்ஸரோட போகிறாங்கன்னு கேட்கும்போது இது போய் அம்மாட்ட சொல்ல, அப்பா என்ன அப்பா இப்படி இருக்கார். இந்த பரபரப்புக்கு காரணமே செயற்கையாக அந்த பொண்ணு வெறுத்து போய் வேண்டாம் நாசமாக போயிட்டு போகிறான், அவள் எவ்வளோ வச்சுட்டு போகிறான். ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் மிக மட்டமான மனிதனாக நடந்துக்கிறார். கோவாவில் உள்ள ஒரு பாரில் ஒரு பாடகி அந்த கொனிஷா, இந்த பெண்ணோடு நீண்ட கால தொடர்பு.
ம்.
அதிருப்தியால் தான் அவர்களுடைய குடும்ப அழுத்தம் காரணமாக தான் ஜெயம் ரவி ரிலாக்ஸ் கோவா போக ஆரம்பித்தார் என்ற அந்த பாப் பாடகியை ஓட தொடர்பு வந்து வர்றதை இப்போ நிம்மதியாக இருக்கார். இல்லைன்னா அவர் மனநோயாளியாக இருப்பார், பித்து பிடிச்சிருப்பார்.
ம்.
சில நடிகர்கள் மனைவி விட்டுட்டு வேறு சிலரோட தொடர்பில் இருப்பாங்க. அது அந்த
கணவன் ஒரு பக்கம் இப்படி போயிட்டா அவங்க இன்னொரு ஓகே.
காதலி கணவன் மனைவிலாம் கிடையாது. இப்போ ஜெயம் ரவி வந்து கெனிஷா கூட தொடர்பில் இருக்கார்.
ம்.
நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்தா கெனிஷா வேற ஒருவரோட தொடர்பில் இருப்பார். ஆர்த்தியுடைய அம்மா வந்து ஒரு தயாரிப்பாளர். அப்போ ப இப்போ ரெண்டு மூணு படம் எடுத்து பல கோடிகள் போச்சு. மீண்டும் என்ன சொல்கிறாரு, கடனை உடனே வாங்கிய படம் எடுங்க. இப்போ ரஜினி படம் விஜய் படம் தான் ஓடுது. அது விஜய் எல்லாம் இருபது பேர் செத்து போயிட்டான். படம் எடுத்தவன் இருபது பேர் சா தற்கொலை பட நிலைமையில் இருக்கான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜெயம் ரவி அவங்க மனைவி கூட விவாகரத்து அந்த கேஸ் போயிட்டுருக்கு. அப்போ நான் பல்வேறு சர்ச்சைகள் வந்தது, இவருக்கு வேறொரு பெண்ணோட தொடர்பு அப்படின்னு சொல்லி. அப்படி கிடையாது, அவங்க ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஏதோ கிளினிக் ஒன்றா சேர்ந்து ஓப்பன் பண்ணுறாங்க, அந்த மாதிரி கிடையாதுன்னு சொல்லி ஜெயம் ரவி தரப்புலேருந்து சொல்லப்பட்டது. ஜெயம் ரவியும் சொன்னார். அதை தொடர்ந்து பேர் ravi mohan கூப்பிடுங்க அப்படின்னு பேர் மாற்றிக்கிட்டார். இருந்தாலும் இன்னும் ஜெயம் ரவியாக அடையாளம் காணப்படுறாரு ravi mohan. இப்போ என்னென்னா, அந்த முன்பு பேசப்பட்ட அந்த பெண் பாடகி கெனிஷா அவர்கள் கூட இன்றைக்கி ஐசாரி கெனிஷா அவர் இல்லை திருமண விழாவுக்கு போயிருக்காங்க. அதை பார்த்துருப்பீங்க அந்த காட்சிகளை. மனைவி போல் அவ்வளோ அந்யோன்யமாக போனதை. இப்போ என்ன தான் உங்கள் திருமணமே பண்ணிட்டாரா? இப்போ என்ன இது போயிட்டுருக்கு சார்?
இல்லை, சட்டபூர்வமாக திருமணம் செய்ய முடியாது.
ம்.
ஏன்னா ஆர்த்திகிட்டிருந்து இன்னும் அவர் மன விலக்கு பெறலை கோர்ட்டில். சட்டபூர்வமான மனைவி ஆர்த்தியும் இரண்டு குழந்தைகளும் தான். ஆனால் ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் கோவாவில் உள்ள ஒரு பாரில் ஒரு பாடகி அந்த கொனிஷா, இந்த பெண்ணோடு நீண்ட கால தொடர்பு.
ம்.
இந்த தொடர்பு நட்பாக மாறி இப்போ லிவிங் டுகெதர்.
ம்.
இதில் அவர் அந்த அம்மா இப்போ சென்னையில் இருக்குது.
கோவாவில் நிறைய சொத்து இருக்குது. இவர்கள் இப்போது ஈசிஆரில் பல டின்னருக்கு பல பேர் பார்க்குறாங்க.
ம்.
ஆனால் இது சட்டபூர்வமான மனைவி அல்ல.
ஓகே.
இப்போ ஏன்னா ஆர்த்தி டைவர்ஸு கொடுத்த பிறகு தான் இவர் சட்டபூர்வமாக அந்த கெனிஷாவை திருமணம் செய்ய முடியும்.
ம்.
ஆர்த்தியை பொறுத்த வரைக்கும் அது கோயில் கோயிலாக சுற்றிட்டு இருக்கு பாவம்.
ஓகே.
தன்னுடைய க ஆ கணவர் திருந்தி வருவார், இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் அவர் தான் அப்பா.
கணவன் வேணுன்ட்டு. ம்.
அப்போது அந்த குழந்தைங்க ப பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அது மனோ ரீதியாக பாதிக்கப்படும். இதிலிருந்து மீண்டு வருவதற்கு அந்த பொண்ணு என்ன சொல்லுது, ஆர்த்தி திருந்தி வருந்தி வீட்டுக்கு வருவார்.
ஓகே.
தமிழ்நாட்டில் இருக்கிற கோயிலெலாம் இப்போ போய் முடிஞ்சுது, கேரளாவில் இருக்கிற கோயிலும் போய் முடிஞ்சுது, ஆந்திராவில் இருக்கிற கோயிலும் போய் முடிஞ்சுது.
ம்.
கண்ணீரும் கம்பளையுமா அந்த அம்மா ஆர்த்தி ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு இனிமேல் கைலாசம் போனோம், கே பத்ரிநாத், கேதரிநாத், மானசரோவர், இப்படி வட இந்திய கோயிலை தவிர எல்லா கோயிலுக்கும் போயிடுச்சு.
ஓகே.
ஆனால் இது எல்லாமே ஜெயம் ரவிக்கும் ஜெயம் ரவி குடும்பத்துக்கும் தெரியும்.
ம்.
ஆனாலும் இதை பற்றி அவர்கள் கவலைப்படுவதே இல்லை.
ஓகே.
இப்போ ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் மிக மட்டமான மனிதனாக நடந்துக்கிறார். எப்படின்னா ஆர்த்தி மீது, ஆர்த்தி குடும்பத்தின் மீதும் தவறுதலான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக நிறைய இந்த போலி நிருபர்கள் மூலம் காசை கொடுத்து பல பொய்யான வதந்திகளை இணையதளத்தில் பரப்புவதற்காக ஒரு டீமை வச்சுருக்கார்.
ம். ம். ஓகே.
யார்? ஜெயம் ரவி.
அதாவது இ- நடக்காத இல்லாத விஷயங்களை குற்றச்சாட்டாக பொது வெளியில் வைக்க வைக்க சொல்லி.
இவ இவருடைய அந்த கெனிஷாவுடைய நட்பை நியாயப்படுத்துவதற்காக சில வாடகை நபர்களை வைத்து அவர் தொடர்ந்து ப செஞ்சுட்டு வர்றாரு. என்கிட்ட கூட அப்படி ஒரு டீலிங் வந்தது.
ஓகே.
ஆ நீங்கள் ஆர்த்தி ஆர்த்தியுடைய அவங்க குடும்பத்தை பற்றியும், ஆர்த்தியுடைய அம்மா சுஜாதா பல கோடி ரூபாய் ஜெயம் ரவியை வச்சு படம் எடுத்து பணம் சம்பாதிச்சிட்டாங்க.
ம். ம்.
அதை அவர்கள் அதிருப்தியால் தான், அவர்களுடைய குடும்ப அழுத்தம் காரணமாக தான் ஜெயம் ரவி ரிலாக்ஸ் கோவா போக ஆரம்பித்தார்.
ஓகே.
எங்கே? என் பக்கத்தில் பாண்டிச்சேரி போயிருக்கலாம்.
ம்.
கோவா போக ஆரம்பித்த பிறகு தான் அங்கே கெனிஷா என்ற அந்த பாப் பாடகியை ஓட தொடர்பு வந்து வர்றதை இப்போ நிம்மதியாக இருக்கார். இல்லைன்னா அவர் மனநோயாளியாக இருப்பார், பித்து பிடிச்சிருப்பார்.
ம்.
அந்த அளவுக்கு ஆர்த்தி குடும்பம் டார்ச்சர். இப்படியெல்லாம் செய்திகள் பரப்பப்படுவதற்காக சில சினிமா தரகர்கள் நிறைய பேர் இருந்தாங்க அந்த நேரத்தில். இப்போ அந்த குடும்பம் இதனால் ரொம்ப மனம் பாதிக்கப்பட்டு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தாங்க.
ஓகே.
இருந்தாலும் ஆர்த்தியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வீட்டுக்காரன் வீட்டுக்கு வருவான்,
அப்போது அவங்களுக்கு வந்து விவாகரத்து கொடுக்குற அந்த மனப்பான்மையே இல்லை.
இல்லை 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 இல்லை.
ஓகே.
இவர் விவாகரத்து கேட்குறாரு.
ம்.
ஆனால் நீங்கள் இவர் அந்த அம்மா ஆர்த்தி விவாகரத்து கொடுப்ப கொடுக்கக்கூடிய மனநிலையில் இல்லை.
ஓகே.
அந்த குழந்தைங்க எல்லாமே எப்பவுமே திருந்தி வருந்தி எப்படியாவது ஒரு நாள் வீட்டுக்கு வருவார்னு இன்னும் ஆழமாக நம்புகிறாங்க அந்த குழந்தைகளும் ஆர்த்தி.
ம்.
அதனால் எந்த காலத்துலேயும் கோர்ட்டில் ஜீவனாம்ச கேஸோ மனவிலக்கு கேஸோ இவர்கள் ஒத்துக்கொள்ளவே பல முறை சமரச மையம் வழக்கெல்லாம் போட்டாங்க, நீங்கள் டைவர்ஸ் கொடுத்துருங்கன்னு.
ம்.
ஆனால் ஆர்த்தியை பொறுத்த வரைக்கும் டைவர்ஸ் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. இப்போ இது இது மாதிரி பல வரலாறு இருக்குது. என்ன வரலாறுனா, சில நடிகர்கள் மனைவி விட்டுட்டு வேறு சிலரோட தொடர்பில் இருப்பாங்க.
ஓகே.
தற்செயலாக பார்க்குற பொழுது அவர்கள் வேறொரு தொடர்பில் இருப்பாங்க. அது அந்த
கணவன் ஒரு பக்கம் இப்படி போயிட்டா அவங்க அது மாதிரி.
காதலி கணவன் மனைவிலாம் கிடையாது.
ஓகே.
இப்போ ஜெயம் ரவி வந்து கெனிஷா கூட தொடர்பில் இருக்கார்.
ம்.
நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்தா கெனிஷா வேற ஒருவரோட தொடர்பில் இருப்பார்.
ஓகே.
அப்போ நீ எனக்கு கணவன் கிடையாத, கட்டுப்படுத்த முடியாது.
ஆமாம், கட்டுப்படுத்த முடியும்.
இப்படி பல கதைகள் இருக்குது.
ஓகே. இல்லை சார், இங்கே ஜெயம் ரவி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அவங்க குடும்பத்து மேலே, ஆர்த்தி அவங்க குடும்பத்து மேலே வைக்கிறாருன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி கட்டமைக்கிறாங்கன்னு. ஆனால் தொடர்ச்சியாக ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க ஆர்த்தி. ஷூட்டிங் ஸ்பாட்டில் உதவியாளருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறாரு சந்தேகப்பட்டாங்க, வீடியோ காலில் வர சொல்லி, அதெல்லாம் எனக்கு அதீத மன உளைச்சலை கொடுத்தது.
சந்தேகப்பட்டான்.
அதுக்கப்புறமா ஒரு கார் கூட இல்லை எனக்கு, அவங்க எல்லாமே என்கிட்ட இருந்தது மொத்தமாக பிடுங்கிட்டாங்க, நான் நடந்து தான் வீட்டுக்கே போனேன் அப்படின்ட்டுலாம் அவர் ஒரு சில விஷயம் பதிவு செஞ்சுருக்காரு. இப்போ அந்த பிரச்சனைலாம் அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்தது?
இல்லை, அதாவது என்ன நடந்ததுன்னா, அந்த அம்மா ஆர்த்தியுடைய அம்மா வந்து ஒரு தயாரிப்பாளர்.
ம்.
அப்போ ப இப்போ ரெண்டு மூணு படம் எடுத்து பல கோடிகள் போச்சு. மீண்டும் என்ன சொல்கிறாரு, கடனை உடனே வாங்கிய படம் எடுங்க, தன்னை ஹீரோவாக காமிக்க வேண்டிய தேவை.
ஓகே. ம்.
படம் இல்லைன்னா சினிமாக்காரனை பொறுத்த வரைக்கும் மறந்துடுவான்.
ஆமாம்,
அது கமலஹாசனோ ரஜினி யாராக இருந்தாலும் வருஷம் ஒரு படம் வந்துட்டே இருக்கணும், பேச மாட்டான்.
வந்துக்கிட்டே இருக்கணும். இல்லை மக்களே பேச மாட்டாங்க அவங்கள பார்த்து.
இப்போ ஏன் ரஜினி தனுஷை டைவர்ஸ் பண்ணாங்க, என்ன காரணம்? காசு வருதோ வள்ளியோ, தனுஷ் வருஷம் ஒரு படம் எடுத்துகிட்டு இருப்பார்.
சொந்த பணம் போட்டு.
சொந்த பணம் போதுதான் கடன் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
கடன் கொடுக்குறவன் என்ன நினைக்கிறான், ரஜினியுடைய மகளின் க கணவன் எப்படி இருந்தாலும் ஒரு ஆளுக்கு ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி வரும்.
ஆமாம்,
எப்போ வருதா வசூல் பண்ணிக்கலாம், இந்த காசு எங்கேயும் போகாது, ரிசர்வ் பேங்க்கில் டெபாசிட் பண்ண மாதிரி இந்த இந்த பணத்தை எப்போ வேணால் வாங்கிக்கலாம், வா வாங்கிக்கலாம்.
போகாது. ஓகே. வட்டி முதலமாக வாங்கிக்கலாம்.
அன்பு செடியெல்லாம் தனுஷ் எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பார்.
ம்.
ஏன்?
ரஜினி மருமகன்ற.
ரஜினி மருமகன், ரஜினிக்கு ரஜினியுடைய சொத்து ரெண்டு பிள்ளைகளுக்கு தான், ஐஸ்வர்யா சௌந்தர்யாவுக்கு தான்.
ம். ம்.
இவர் தனு சௌந்தர்யாவுடைய கணவன் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டார் ஒரு குழந்தை ஒரு பையனை விட்டுட்டு. அதற்கு பிறகு நீங்கள் தனுஷை இரண்டாவது மருமகனாக மாறுவதற்கு முயற்சி பண்ணார்.
ஆமாம். ஓகே.
இதை தெரிஞ்ச லதா ரஜினிகாந்த் என்ன பண்ணுச்சு, டக்கு புக்குன்னு முடிச்சு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருச்சு.
ம்.
அப்போது சொத்துக்காகத்தான் உறவே தவிர உறவுக்காக சொத்து கிடையாது.
ம். சொத்து கிடையாது. ஓகே.
இதுதான். அப்போது நீங்கள் முதல் கணவன் ஏன் விட்டுட்டு போகிறான்னா அதிகமாக சௌந்தர்யா விடுங்க, அவங்க அவங்க பர்சனல் விஷயம் நம்ம உள்ளே போக விரும்பல. இருந்தாலும் இந்த சொத்துல பல ரகசியங்கள் அடங்கியிருக்கு.
ம்.
அப்போது ஆர்த்தியுடைய அம்மா மீண்டும் படம் எடுக்கணும்னா கடன் வாங்கி தான் எடுக்கணும்.
ஓகே.
அப்போ அந்த அம்மா என்ன நினைக்குது, படம் எடுத்தால் நட்டமாகுது, ஓடலை, ஜெயம் ரவிக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இல்லை, மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தலான்னு முயற்சி பண்ணி பல கோடி இருக்கிற செலவாகி போச்சு.
ம். இல்ல.
மீதி இந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு இந்த பணம் பாதுகாப்பாக இருக்கணும்.
ம். ஆமா.
அதையும் கடனை வாங்கி தெருவில் விட்டு சிவாஜி கூட ஏழை வந்த மாதிரி ஆயிடக்கூடாது.
ம்.
சிவாஜி
வீட்
சிவாஜியோடு இருந்த எம்ஜிஆர் முதலமைச்சராக போயிட்டார்.
ஆமா.
ஆனால் அன்றைக்கி எம்ஜிஆருக்கு போட்டி சிவாஜி தான். அந்த சிவாஜியுடைய வீடு பத்து கோடி ரூபாய் கட்ட முடியாமல் இப்போ என்ன ஆகுது,
கோர்ட்ல இப்ப வரைக்கும் அது பஞ்சாயத்து போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்க. இன்னைக்கு கோர்ட்டு சொல்லிருச்சு, பணம் கட்டுங்க, இல்லைன்னா ஏலம் எடுத்தவன் அவன் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க.
ம்.
அப்போ பிரபு சொல்கிறாரு, எங்கள் அண்ணனுக்கு நான் பல முறை கடன் அடைச்சிருக்கேன், பல முறை கடன் அடைச்சிருக்கேன், இப்போ இனி கடன் அடைக்கிறதுக்கு என்கிட்ட காசு இல்லை, அதனால் அந்த வீடு அவர் தான் கடன் வாங்கினது, அவர் கட்டி மீட்டால் மீட்டட்டும், நான் கட்டி மீட்கிறதுக்கு எனக்கு காசு இல்லை, ஏலம் போனால் போகட்டும், அப்பாவே ஏலம் போட்டு அப்பா சொத்து அப்பாவும் சேர்ந்து ஏலம் போட்டுன்னு மகனே முடிவு பண்ணிட்டார்.
கடன் அடைச்சிருக்கு.
அப்போ அங்கே என்ன வேணும், சொத்து தான்.
ஆமா.
சிவாஜிக்கு ரெண்டு புள்ள ரெண்டு பையன், சாரி ஒரு புள்ள ரெண்டு பையன்.
ம்.
இப்போ என்ன கேட்டிங்கன்னா, இல்லை ரெண்டு புள்ள ரெண்டு ரெண்டு புள்ள ரெண்டு பையன், சாந்தி ஒன்று, இன்னொரு ஒரு அம்மா ஒன்று.
ஓகே.
ஆமாம். அப்போது எங்கள் அண்ணன் ரெண்டு அண்ணனும் எங்கள் அப்பாவுடைய சொத்து சாந்தி தேட்டர் விற்று இவங்களே எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
ஐநூறு கிலோ வெள்ளி பாத்திரம் இருந்தது, தங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா இப்போ சண்டை வந்துகிட்டே இருக்குது.
ஆமா.
சிவாஜியுடைய ஒரு பொண்ணுனுடைய மகனுக்கு தான் பிரபுவுடைய மகளை கொடுத்தது, அது டைவர்ஸ் ஆகி போச்சு.
ம்.
ஆ இப்போ ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கார் பிரபு.
ஓகே.
இப்படி இந்த சொத்துக்காக பல சண்டை வந்துடுது.
ம்.
ரஜினி குடும்பத்திலேயே சண்டை ஆகி போச்சு.
ஆமா.
அதனால தான் இப்போ ஆர்த்தியுடைய அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு குழந்தைங்க இருக்குது, இருக்கக்கூடிய சொத்துக்கள் பல கோடி இருந்தாலும் அவர்களுக்கு எதிர்காலத்துக்கு வேணும், இனி உங்களை வச்சு நான் படம் எடுக்க முடியாது, இதுதான் சண்டை, நஷ்டமாயிரும்.
ம். எடுத்தா எடுத்தா நஷ்டமாயிட்டே இருக்கு. ஓகே.
இப்போ ரஜினி படம் விஜய் படம் தான் ஓடுது. அது விஜய் எல்லாம் இருபது பேர் செத்து போயிட்டான், படம் எடுத்தவன் இருபது பேர் சா தற்கொலை பட நிலைமையில் இருக்கான்.
ம்.
அதுக்கு பிறகு தான் விஜய்க்கு சூப்பர் டூப்பர் கிட்ட இப்போ கதை முடிஞ்சது வச்சுங்க.
ம்.
அப்போது திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வருஷம் ஒரு படம் வந்துகிட்டே இருக்கணும். அதுதான் ஹீரோக்களுக்கான விருப்பம்.
ம்.
இந்த விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய நிலையில் ஆர்த்தியுடைய அம்மா இல்லைங்கிறது தான் சண்டையே.
ஓகே. இப்போது அங்கேருந்து விலகி இப்போ கெனிஷான்ற பாடகி கிட்ட வந்திருக்காரு.
ம்
இவங்ககிட்ட என்ன பணம் ப- ப- பணபலம் படைத்தவங்களா, இல்லைன்னா என்ன திட்டத்துக்காக இப்படி வந்திருப்பாரு? இல்லை எதிர்ப்பு மனப்பான்மையை காட்டி இன்னமும் அதே அஹ், காரணங்களை சொல்லி அதை மாதிரி பண்ணுறதா இருந்தால் நான் வந்து சே சேர்றேன் அப்படின்ற திட்டத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, வேறு அதை அதை தாண்டி அதில் ஒரு நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியல.
ம்.
ஆனால் அவர்களும் இனி ஜெயம் ரவி வச்சு படம் எடுக்க தயாராக இல்லை அந்த குடும்பமும்.
ஓகே.
இப்போ அந்த குடும்பம் இவ்வளோ தயாரிப்பாளராக இருந்த காரணத்தினால தான் ஆர்த்தியை திருமணம் பண்ணுறாரு. அவங்க அந்த அவங்க அம்மா வந்து ஒரு தயாரிப்பாளர், சின்ன திரை இப்போ சினிமாவெல்லாம் தயாரிப்பாளர்.
ஆமாம்.
அப்போ அவங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு வசதியான திரைப்பட தயாரிப்பாளர் குடும்பம், தனக்கு ஒரு பெரிய மார்க்கெட் எப்பவுமே இருக்கும் என்ற காரணத்தினால
வசதியான ம். ம். இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் வச்சு தான் போகிறாரு அந்த உறவுக்குள்ள.
அது அதுதான் காரணம்.
ஓகே.
இப்போ அதுக்கு அவங்க செவிசாய்க்கவில்லை. எப்படி லதா ரஜினிகாந்த் உறுதியாக இருந்து தனுஷு டைவர்ஸ் ஆச்சோ அதே போல தான் இந்த பெண்ணு ஆர்த்தி டைவர்ஸ் கொடுக்க தயாராக இல்லை.
ம். ம்.
இருந்தாலும் இப்போ ஆர்த்தியை எரிச்சல் விட்டு டைவர்ஸ் வாங்குறதுக்காக தான் இந்த கெனிஷாவோட ஒரே ட்ரெஸ்ஸில் சீனை போட்டு இந்த பரபரப்புக்கு காரணமே செயற்கையாக அந்த பொண்ணு வெறுத்து போய் வேண்டாம் நாசமாக போயிட்டு போகிறான், அவன் எவ்வளோ வச்சுட்டு போகிறான்.
ஆ.
நம்ம
ஓ, இப்போ இந்த இல்ல ஐசரி கணேஷ் இல்ல திருமணத்துக்கு திட்டமிட்டே போயிருக்காருன்றீங்களா?
திட்டமிட்ட பரபரப்புக்காக எல்லாரும் போய் யார்கிட்ட கேட்பாங்க?
ஓகே.
ஆர்த்திகிட்ட கேட்பாங்க, கேட்டிருப்பாங்க.
நேற்றுக்கு கேட்டிருப்பாங்க, பேசியிருப்பாங்க.
அந்த குழந்தைய குழந்தைகிட்ட கேட்டிருப்பாங்க.
ஆமாம்.
இல்லைன்னா அவங்க அப்பா வேற ஒரு ஏதோ ஒரு நடிகையோட ஒரு பாப் டான்ஸரோட போகிறாங்க, ஏன்னா குழந்தை பெருசாகிட்டு இருக்குல்ல.
ம்.
கேட்கும்போது இது போய் அம்மாட்ட சொல்ல, அப்பா என்ன அப்பா இப்படி இருக்கார், அப்பா அவங்க உடனே என்ன ஆகும், ஒரு வகையான மன உளைச்சலுக்கு ஆளானா நீங்கள் அம்மா மக குடும்பம் எல்லாம் சேர்ந்து க க க தலை முழுகி விடு, தலையை முழுகி விடு, அவன் எப்படி எக்கேடை கட்டு போகிறான்.
ஆமாம். ம். முழுகி விடு.
இந்த மனநிலைக்கு அவர்களை தள்ளுவதற்கான முயற்சி தான் இந்த கெனிஷாவும் ஜெயம் ரவியுமான
ம்.
நட்பாக நெருக்கமாக இருப்பதைப் போல ஒரு பரபரப்பு. இதை ஊடகத்தில் இருக்கக்கூடிய சில பிஆர்ஓக்கள் மூலம், சில நிருபர்கள் மூலம் பெருசுபடுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சியை ஜெயம் ரவி செஞ்சிருக்கார்.
ம். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.